ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் சுவையில் ஆனால் மட்டன் பிரியாணி கிடையாதுங்க. மட்டன் மாதிரி இருக்கும் அந்த பீசஸ்லாம் நீங்கள் எடுத்து சாப்பிடும்போது. வெஜிடேரியன் லவர்ஸ்க்கு வந்து இது ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்லுவோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பலாக்காய் பிரியாணி. இது எப்படி பக்குவமாக செய்கிறதுன்றதை நான் சொல்லித்தரேன். பலாக்காய் வாங்கி இது மாதிரி வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த தோலெல்லாம் வந்து நம்ம எடுத்துடணும். இந்த மாதிரி நல்லா பெரிய பெரிய பீசஸாக போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு குக்கரில் போட்டு நம்ம சாதத்தோடு வேகும் போது சாப்பிட்றதுக்கு நல்லா நல்லா க்ரன்ச்சி பீசஸாக சூப்பராக இருக்கும். அது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மட்டன் மாதிரி தான் இருக்கும் டேஸ்ட்டும் சொல்ல போனீங்கன்னா. இதுக்கு வந்து நார்மல் நம்ம பட்டை, லவங்கம், கிராம்பு, கல்பாசி போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் பக்குவமாக செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக குழையாமல் அழகாக வந்துருங்க அந்த பிரியாணி. நான் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்து ரொம்ப எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. ஸோ அதுலேருந்து பலாக்காய் கிடச்சா விடுறது கிடையாது. பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு பலாக்காய், ஒரு பலாக்காய் வந்து நான் எடுத்திருக்கேன். அது சின்ன, ரொம்ப சின்னது. நீங்கள் பெரிய ஃபேமிலியாக இருந்தீங்கன்னா ஒரு 2 போட்டுக்கோங்க. நாங்கள் வந்து ஒரு 2 பேர் தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து ஒரு சின்ன பலாக்காய் மட்டும் எடுத்துக்கிறேன். புதினா கொத்தமல்லி தழை நீங்கள் வந்து போட்டுக்கலாம். தக்காளி நல்லா பெரிய பெரிய பீசஸாக போட்டுக்கோங்க. ஆஸ் யூஷுவல் தக்காளி ரொம்ப சின்னதாக போட்டிங்கன்னா தக்காளி சாதம் மாதிரி ஆகிடும். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கரம் மசாலா. இதுக்கு வந்து ரொம்பவே ஸ்பைசஸ் கம்மி, அந்த மனம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு, அந்த பலாக்காயோட மனம். ஒரு கப்பு ரைஸுக்கு 1.5 கப்பு தண்ணிங்க, இதுதாங்க ரேஷியோ. நான் இன்றைக்கி வந்து பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ரேஷியோவில் நான் எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி ஒரு கொதி நல்லா வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஜாக் ஃப்ரூட் வந்து வேக வச்சுக்கலாம். ஜஸ்ட்டு ரொம்ப குழையாத அளவுக்கு ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு நல்லா வெட்டுற பதத்துக்கு வந்துடும். இப்போ நம்ம ரைஸ் போட்டோன்னா சட்டுன்னு வந்து வெந்துடும். ஸோ ரைஸ் போடும்போது நீங்கள் ஜாக் ஃப்ரூட் போட்டிங்கன்னா ஜாக் ஃப்ரூட் வேகாத மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குந்தா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ நான் ரைஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதாவது ஒரு கப் ரைஸ்க்கு 1.5 கப்பு தண்ணி தான். மொத்தம் 3 கப்புக்கு 4.5 கப்பு தண்ணின்னு வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து கடைசி ஒரு தடவை நீங்கள் உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பச்சை மிளகா காரம் தான். மற்றபடி நீங்கள் வந்து ஒயிட் கலர்லேயும் செய்யலாம், இல்லைனா வந்து கலர் வேணும்னா போட்டுக்கலாம். நான் இது வந்து போடல இன்னைக்கு கலர்ஸு. ஸோ நேச்சுரல் கலராகவே செஞ்சுருக்கேன். 2 விசில் வச்சு எடுத்துட்டேன் நான் ஹையில். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியான நம்மளுக்கு ஜாக் ஃப்ரூட் பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வந்து மட்டன் சாப்பிட முடியாத பட்சத்தில் விரதம் இருக்க டைம், அந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து உங்களுக்கு வெஜிடேரியன்ஸுக்கு ஒரு வரப்பிரசாதம் தான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த பிரியாணி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு உங்கள் கமெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். அது then take care, bye.